ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம், அதிரடி விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் பரபரப்பு, உலகத்தையே ஒரு பரபரப்பாக்கின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அடுத்து அமெரிக்க அதிபராக வந்திருக்கார். மறுபடியும் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனுடைய மிக முக்கியமான காரியங்கள் என்ன? அவர் வரத்துக்கு முன்னாடி நிறைய காரியங்கள் பேசப்பட்டது, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. அவர் வந்தால் அப்படியாகும் இப்படியாகும். ஒரு சாரார் சொன்னாங்க, அவர் வந்தார்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு சாரார் சொன்னாங்க, அவர் வந்தால் பிரச்சனை அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள் என்ன, ஹைலைட்ஸாக ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ட்ரம்ப்பினுடைய மிக முக்கியமாக அதிரடி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், மேல் ஃபீமேல் ரெண்டே ரெண்டு பாலினம் தான் இருக்குது, மூன்றாம் பாலினம் ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அவர் ஆக்சுவலாக எதை சொல்ல வர்றாருன்னா, டிரான்ஸ்ஜெண்டர் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல வரல. டிரான்ஸ்ஜெண்டர் ஒன்று ஆணாக இருப்பாங்க, இல்லை பெண்ணாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க ஒன்று ஆணாக மாறிட்டு இருப்பாங்க, இல்லை பெண்ணாக மாறுவாங்க. ஆனால் அவர் சொல்ல வந்தது அதல்ல. அவர் சொல்ல வந்தது எல்ஜிபிடி அந்த அந்த காரியத்தையே ரிமூவ் பண்ணுறார், மொத்தமாக ரிமூவ் பண்ணுறார். அதாவது அமெரிக்காவில் அது சட்டமாக இயற்றப்பட்டு அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அவர் உள்ளே வந்த முதல்ல அவர் செஞ்சிருக்கிறது மேல் ஃபீமேல். இல்லை பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், அநேகர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது மேல் ஃபீமேல் அப்படிங்கிறதான ரெண்டை தவிர எல்ஜிபிடிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சிலர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எல்ஜிபிடி உண்டுன்னு சொல்லி, அதுக்கு உரிமைகள் வேணும்னு சொல்லி. அந்த ஒரு சிலருக்காக அரசாங்கமே மாறுச்சு போன பைடன் கவர்மெண்ட்ல. இப்போ இவர் வந்துட்டு அதை முற்றிலுமாக நீக்கிட்டார். இது சரியா தப்பா அப்படிங்கிற வாதம் உலக பிரகாரமாக இருந்தாலும் பிப்ளிக்கலி இது சரி. பைபிள் நமக்கு இது தப்புன்னு சொல்லுது, நாம் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்பொழுது அதிரடியாக ட்ரம்ப் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தார். இப்போ மூன்றாம் பாலினம், அதாவது எல்ஜிபிடி கியூ அப்படி நிறைய வச்சிருப்பாங்க, பிளஸ்ன்னு போட்டாங்க இப்போ அவங்க. இந்த காரியத்தை அவர் எதிர்த்திருக்கிறாரு. இது முதலாவது அவர் செய்தது.
ரெண்டாவது, ட்ரம்ப் செய்ய போவதாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மூன்று முக்கியமான காரியங்களை தன்னோடு கூட இணைத்துக் கொள்ள போறேன்னு சொல்றாரு. அதாவது தன் நாட்டோடு கூட, அமெரிக்காவோடு கூட. ஒன்று கிரீன்லாந்து. இந்த கிரீன்லாண்டை இணைக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கான காரியங்கள் சொல்லும் பொழுது அதற்கான எதிர்ப்புகள்லாம் கிளம்பிருச்சு. இப்போ அடுத்தபடியாக அவர் இணைக்கிறேன்னு சொன்ன போனது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. அதாவது அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடியதான கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, அதை அவர் எடுக்க போறதாக அவர் சொல்றார். அப்படி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான போராட்டங்கள்லாம் நடக்குது. அதை அவர் பேர் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு மாற்ற போறேன்னு சொன்னார். மூன்றாவதாக அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பனாமா கால்வாய். இந்த பனாமா கால்வாயை தன்னோடு கூட இணைத்து கொண்டு அது அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது பனாமாவில் அது கிடையாது. அது Panama Canal remains with Panama. அதாவது பனாமா கால்வாய் பனாமாவோடு கூட தான் இருக்கும், அது கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க. உண்மையிலே இந்த பனாமா கால்வாய் பின்னாடி உள்ள சர்ச்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே இந்த பனாமா கால்வாயை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து அமெரிக்கா தான். அப்பொழுது இருக்க கார்ட்டர் அப்படிங்கிறக்கூடிய தலைமையில் நடைபெற்றது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த கால்வாய் வந்து பனாமா வசம் ஒப்படைக்கப்பட்டது. அது அவர்களுக்கு சொந்தமாக பார்க்கப்பட்டது. இப்போ அதை திருப்பி நான் எடுக்க போறேன், இது நாங்கள் தான் ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்றார். ட்ரம்ப் அதை எடுக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை சைனா யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாரு. பனாமா அரசாங்கம் சொல்றது இல்லை, நான் அது சைனாலாம் ஒன்றும் யூஸ் பண்ணல, எல்லாரும் மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றார். அது வழியாக வரும்போது அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாக ட்ரம்ப் சொல்றார். ஏற்கனவே கனடாவை தன்னோடு கூட இணைத்துக் கொள்ள போகிறேன்னு வேற அவர் சொல்லியிருந்தாரு, தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது மாகாணமாக கொண்டு வர போறோம்னு சொல்லி. ஸோ இப்போ ட்ரம்ப்போடைய இந்த காரியங்கள் எதன் அடிப்படையில் இருக்கு? முதல் தடவை அவர் சொல்லும் போது இதை பத்தி எதுவுமே சொல்லலை. இப்போ அவர் சொல்லியிருக்கிறார். எதன் அடிப்படையிலன்னு பார்க்கும்பொழுது ஒரு ஒத்துமையை நம்ம போன நேற்று வரல கூட சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒத்துமை இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஹிட்லருக்கு நாடு பிடிக்கிற ஆசை இருக்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ட்ரம்ப் நாடு பிடிக்கிற ஆசையில் அதை சொல்றாரா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது அமெரிக்காவின் பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் எது எப்படியோ இது ட்ரம்ப்புக்கு எதிராகத்தான் ஒரு முடிவை கொண்டு வரும் என்று எல்லோருமே சொல்றாங்க. அடுத்து ட்ரம்ப் என்ன செய்திருக்கிறார்? மிக முக்கியமாக ட்ரம்ப் செய்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக சுகாதார மையம் டபிள்யூஹெச்ஓல இருந்து வெளியே வந்திருக்கிறார். அதாவது கையெழுத்து போட்டுட்டாரு, இனி நாங்கள் அதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படி செஞ்சிருக்கிறாருன்னா, அவர் ஏற்கனவே உலக சுகாதார மையத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ரீசன் சொன்னார். என்ன ரீசன் அப்படின்னு